Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் பாரதிய ஜனதா கட்சியினர் மறைந்த மூத்த முன்னாள் தலைவர் தீனதயாள் உபாத்யா நினைவு தினத்தை முன்னிட்டு மலர்கள் தூவி வீர வணக்கத்தை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி வீர வணக்கம், வீர வணக்கம். தயாள் உபாத்யாவுக்கு பிஜேபியின் வீர வணக்கம், பிஜேபியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறைந்த பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தீனதயாள் உபாத்யாவின் 57வது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி நெல்லை பாஜக வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு மாவட்ட தலைவர் முத்து பலவேசம் தலைமையில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நயினார் பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினர் அவருக்கு வீர வணக்கம் முழக்கங்களையும் முழங்கினர்.
பாரத் மாதா கி! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தீன தயாள் உபாத்யாவுக்கு, தீன தயாள் உபாத்யாவுக்கு பிஜேபியின் வீர வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. வந்தே வந்தே. தீனதயாள் உபாத்யாய புகழ், தீனதயாள் உபாத்யாய புகழ். பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா பார்ட்டி! வந்தே வந்தே! வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல்!
பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி வீர வணக்கம், வீர வணக்கம். தயாள் உபாத்யாவுக்கு பிஜேபியின் வீர வணக்கம், பிஜேபியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தீன தயாள் உபா பிஜேபியின் வீர வணக்கம். பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா வந்தே வந்தே. வீர வணக்கம், வீர வணக்கம். தீன தயாள் உபாத்யாவுக்கு, ஜன சங்கத்தின் தலைவருக்கு, ஜன சங்கத்தின் தலைவருக்கு, தீன தயாள் உபாத்யாவுக்கு பிஜேபியின் வீர வணக்கம்.
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. வந்தே வந்தே.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதி பொறுப்பாளர் நீலமுரளி யாதவ், நிர்வாகிகள் கணேசமூர்த்தி, நாகராஜன், சுரேஷ், மேகநாதன், சக்தி மாரியப்பன், கோபால் உள்ளிட்ட மகளிர் அணியினர், பல்வேறு பிரிவை சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மலர்கள் தூவி வீர வணக்கத்தை செலுத்தினர்.